கட்டி கரும்பு ஆறு உயிரே.
அத்தான். அத்தான்.
என்னடா?
என்னத்தான்?
உன்னை கட்டி அணைப்பதில் எனக்கு எவ்வளோ சந்தோஷம்.
என்னத்தான்?
என்ன தோல் பூரா எரும மாட்டு தோலாக இருக்கு.
வெயிலே அலையறல்ல.
வீட்டில் பெண்கள் வேலை பார்த்து வேலை பார்த்து உடம்பு இறுகி போச்சு. பாவம், நீ என்ன செய்வ? கல்யாணத்துக்கு அப்புறம் நீ எந்த வேலையும் பார்க்கப்படாது. நீ என்னைய மட்டும் வேலை பாரு போதும்.
நீங்க படத்தை எடுக்கிறீங்களா?
கண்ணே கட்டி கண் என்ன மண்டையில் கொண்டைய காண. சரி, அதுவும் டூப்பு தானே, பரவாயில்ல. உன் அமுதவா என்ன சொர சொரன்னு இருக்கு.
சேவிங் மல்லையே.
ஆடி சேவிங் பண்ணாத குரங்கு. எங்கே உன் அமுதவாயால் எனக்கு ஒரு உம்மா கொடு. ஆத்தாடி, கொஞ்ச நேரத்தில் நான் அல்பாயுசில்
ஏமாப்பிள்ள, ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வித்தியாசமே தெரியலையா?
கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. ஆ, அந்த கூட்டம் பக்குன்னு இருந்துச்சுன்னு எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு.
ஏன்?
எனக்கு ஒன்றும் இல்லை, சாமி பொல்லாத சாமின்னு வந்தேன்னு சொன்னாங்க. யார் யார் வீட்டுக்கு போகிறீங்களோ வவுத்தாலேயே போகுன்னு சொல்லிவிட்டேன். ஆனால் வீட்டுக்கு போகாதீங்க. ஆனால் இவளையும் நினச்சி இவளுக்காக சோகத்தை புளிய போகிறேன். Two thirty. ஹல் ஹல் இளவேணி இது வைகாசி மாதம், வெளியோரம் மழையேன் வந்தது. புரியாதோ இளம் பூவே உன் மோகம், நெருப்பாக கண்ணீர் நீர் வந்தது. பனிமூட்டம் வந்ததா மலர் தோட்டம் நீங்கியே திசை மாறி போகுமோ தென்றலே. காதல் ரோஜாவே பாதை மாறாதே, நெஞ்சம் தாங்காதடி. இளவேணி இது வைகாசி மாதம், வெளியோரம் மழையே வந்தது. புரியாதோ இளம் பூவே உன் மோகம், நெருப்பாக கண்ணீர் வந்தது. பனிமூட்டம் வந்ததா மலர் தோட்டம் நீங்கியே திசை மாறி போகுமோ தென்றல். காதல் ரோஜாவே பாதை மாறாதே, நெஞ்சம் தாங்காதடி. இளவேணி இது வைகாசி மாதம், வெளியோரம் மழை வந்தது.
என் மேனி நீ மீட்டும் பொன்வீணை இன்று அந்நாளில் நீதான் சொன்னது. கையேந்தி நான் வாங்கும் பொன்வீணை இன்று கைமாறேனோ சென்றது. என் போல ஏழை முடிவில் வாழை உண்டான காயம் ஆறக்கூடுமா? காதல் ரோஜாவே கனலை மூட்டாதே, நீ சூடும் பூமாலை நாள் போல் வாழ்கவே. இளவேணி இது வைகாசி மாதம், வெளியோரம் மழையே வந்தது. கண்ணான கண்ணே உன் வாய் வார்த்தை நம்பி கல்யாண தீபம் ஏற்றினேன். உன் கோயில் என் தெய்வம் சேராது என்று தண்ணீரை நானே ஊற்றினேன். உன்னோடு வாழ இல்லையொரு யோகம், நான் செய்த பாவம் யாரை சொல்வது? காதல் ரோஜாவே நலமாய் நீ வாழ்க, நீ சூடும் பூமாலை நாள் போல் வாழ்கவே. இளவேணி இது வைகாசி மாதம், வெளியோரம் மழையில் வந்தது. பனிமூட்டம் வந்ததா மலர் தோட்டம் நீங்கியே திசை மாறி போகுமோ தென்றலே. காதல் ரோஜாவே பாதை மாறாதே, நெஞ்சம் தாங்காதடி.